முஹம்மது ரசூலுல்லாஹ் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் அமானிதத்தை பற்றி நமக்கு தந்த வசியத்துகள் நசீகத்துகள் என்ன? அல்ஹம்துலில்லாஹ், சுருக்கமாக இந்த மூன்று அங்கங்களையும் நேரத்தை பொறுத்து நாம் ஒரு சில நேரத்திலே இதை சொல்லி வைக்கலாம் என ஆசை அடைகிறேன். அன்புள்ளம் கொண்ட சகோதரர்களே, அமானிதத்தை பற்றி நாங்கள் முதலாவது ஒரு வரவிலக்கணத்தை அறிந்து கொள்ள வேண்டும். அமானிதம் என்றால் என்ன? அறிஞர்கள், மார்க்க சட்ட வல்லுநர்கள் இந்த அமானிதத்துக்கு நிறைய விளக்கங்களை கிதாபுகளிலே தந்திருக்கிறார்கள். அவைகளில் ஒன்று ரெண்டை ஓமானத்துக்கு உதாரணத்துக்கு நான் ஏற்றி வைக்கிறேன். அன்புள்ள கொண்ட சகோதரர்களே, அமானிதம் என்றால் என்ன என்றால், ஒரு மனிதன் இன்னொரு மனிதனிடம் பணத்தையோ அல்லது நகைகளையோ அல்லது வேறு விதமான பொருட்களையோ அமானிதமாக கொடுக்கிறான். நம்பிக்கை நாணயத்தின் பெயரிலே கொடுக்கிறான் ஒரு மனிதனிடத்திலே. இந்த அமானிதத்தை பெற்றுக்கொண்ட மனிதன் அவன் எப்படி நடந்து கொள்ள வேண்டும், இதுதான் இந்த வரவிலக்கணம். இந்த அமானிதத்தை பெற்றுக்கொண்ட மனிதன் இந்த மனிதனுக்கு எப்ப கேட்டு வருவாரோ அல்லது எப்ப தேவைப்படுவாரோ அப்படி வந்தால் உடனடியாக இந்த பொருட்களை அவரிடம் ஒப்படைப்பது. மீண்டும் அந்த வரவிலக்கத்தை சொல்லுகிறேன். ஒரு மனிதன் ஒரு மனிதனை நம்பிக்கையோடு நல்லெண்ணத்தோடு பணங்களையோ நகைகளையோ வேறு விதமான பொருட்கள், உங்களுக்கு தெரியும் பெர்மிட்டுகள், உறுதிகள், இப்படிப்பட்ட பொருட்களை ஒரு நம்பிக்கையான ஒரு மனிதனிடம் ஒப்படைக்கிறான். இதை பாதுகாத்து வைத்துக்கொள், எனக்கு தேவைப்படும் பட்சத்திலே நான் இதை உம்மிடம் பெற்றுக்கொள்வேன் என்று நினைத்து ஒரு மனிதனிடம் ஒப்படைக்கிறார். இதை பெற்றுக்கொண்ட மனிதன், இதை தந்த மனிதன் எந்த நேரத்தில் வருவான்? காலையில் வருவானா அல்லது மாலையில் வருவானா, இரவில் வருவானா என்ற எண்ணத்தோடு இதை பெற்றுக்கொண்ட மனிதன் இருக்க வேண்டும். அப்படிப்பட்ட அந்த மனிதன் வரும்போது அவனிடத்திலே அவன் எப்படி ஒப்படைத்தானோ இதைவிட அழகான முறையிலே சிறப்பான முறையிலே அதை ஒப்படைப்பதுதான் அமானிதம். இதற்கு மாற்றமாக மோசடி செய்துவிடக்கூடாது, திறக்குறைச்சல் செய்துவிடக்கூடாது, அநியாயம் செய்துவிடக்கூடாது. அன்புள்ள சகோதரர்களே, இதுதான் அமானிதம் என்றால் என்ன. இது இந்த வரவிலக்கணத்திலே இன்னும் ஒரு அங்கம் இருக்கிறது. ஒரு மனிதன் அமானிதம் என்ற பொருட்களை ஒருவரிடத்திலே ஒப்படைத்து விட்டார். ஒப்படைத்து சில நாட்கள் கழிந்த பின் அவர் அல்லாஹ்வுடைய அழைப்பை ஏற்று திடீர் மௌத்தை சந்தித்து விட்டார், மரணத்தை ஆகிவிட்டார், மௌத்தாகிவிட்டார். அப்ப இந்த பொருளை பெற்றுக்கொண்டவர் என்ன செய்ய வேண்டும், எப்படி செய்ய வேண்டும், எப்படி நடக்க வேண்டும்? ஷரியா எங்களுக்கு எதை அழகுபடுத்தியிருக்கிறது, தெளிவுபடுத்து என்பதை நாங்கள் பார்க்க வேண்டும். அப்படி மௌத்தானால் அந்த மனிதன் அந்த பொருளை தன்னுடைய பொருளாக ஆக்கிக் கொள்ளக்கூடாது. யாரும் காணவில்லையே, எவருக்கும் தெரியாதே, தந்தவனுக்கும் எனக்கும் இறைவனுக்கும் தானே புரியும் என்று அவன் நினைக்காமல், தன்னுடைய கைவசம் அதை ஆக்கிக் கொள்ளாமல், தன்னுடைய பொருட்களுக்குள்ள அதை நுழைத்து விடாமல் அவன் செய்யக்கூடிய ஷரியாவுடைய வழி, உடனே அந்த நகையை பணத்தை அந்த பொருளை அந்த ஊரில் இருக்கக்கூடிய பள்ளிவாசலில் சென்று அந்த நிர்வாகிகளிடம் நிர்வாகத்திடம் இந்த விடயத்தை தெளிவாக உரைத்து கூறி இந்த பொருளை அல்லாஹ்வுடைய பாளியைக்கு ஒப்படைத்து விட வேண்டும். வகுஃபுல் லில்லா, உரியவர் இல்லை. அப்போது அந்த பொருளை நாம் பள்ளிவாசலுக்கு ஒப்படைத்து விட வேண்டும். இதில் இன்னும் ஒரு அங்கம் வரவிலக்கணம். ஒரு மனிதர் ஆகுமான கடனை பெற்றுக்கொண்டார். ஒரு மனிதத்திலே ஹலாலான ஒரு முறையிலே ஒரு கடனை பெற்றுக்கொண்டார், குறிப்பிட்ட தவணையிலே. இந்த தவணை முடிவதற்கு முன்னால், இந்த கடனை ஒப்படைப்பதற்கு முன்னால் இந்த மனிதர் அல்லாஹ்வுடைய அழைப்பை ஏற்று இவ்வுலகத்தை விட்டு பிரிந்து விட்டார், இறையடி செய்து விட்டார், மௌத்தாகி விட்டார். அப்படியானால் அந்த நேரத்திலே அந்த கடன் காரன் யோசிப்பான், கடன் தரவில்லையே, இந்த கடனை பெற்றவன் மௌத்தாகி விட்டான். அந்த நேரத்திலே இப்படிப்பட்ட கடனை அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் பொறுப்பேற்றுக் கொள்கிறான், ஏற்றுக்கொள்கிறான். இந்த வரவிலக்கணத்திலே மூன்று விஷயங்களை சொல்லியிருக்கிறேன். முதலாவது, அந்த அமானியத்தை உரிய முறையிலே கொடுப்படைப்பது கடமை.
இரண்டாவது, அந்த மனிதன் மரணித்து விட்டால் அந்த அமானித பொருட்களை பள்ளிவாசல் ஒப்படைப்பது கடமை. மூன்றாவது நிகழ்வு, அப்படி கடன் பட்டவன் மௌத்தாகிவிட்டான், எந்த வாரிசு சொத்துக்களும் இல்லை, அந்த நேரத்தில் அந்த கடனுக்கு அல்லாஹ் பொறுப்பாகி விடுகிறான். இன்னும் ஒரு சில ஓமானங்களை சொல்லுகிறேன். சொந்த விடயங்கள் எழுதப்பட்ட ஒரு கடிதம். இந்த கடிதத்தை ஒரு மனிதனிடத்திலே வெளிநாட்டில் இருக்கக்கூடிய ஒரு சகோதரர் தன்னுடைய வீட்டிலே இதை ஒப்படைத்து விடு, இதை நீ உடைத்து பார்க்க வேண்டாம் என்று சொல்லி கொடுக்கிறார். அதை பெற்றுக்கொண்ட மனிதன் அந்த வார்த்தை பிரயோகத்தை பாதுகாப்பதற்காக உரிய இடத்திலே வந்து அதை ஒப்படைப்பதற்கு பெயர் அமானிதம். அதே போன்று வெளிநாடுகளிலே ஒரு கம்பெனியில் ஒரு ரூமில் தன்னுடைய ஊருடையவர், தன்னுடைய குடும்பத்துடையவர் அல்லது தன்னுடைய மஹல்லா உடையவர் மூன்று நாலு பேர்கள் தொழில் செய்கிறார்கள், ஒன்றாக பழகிறார்கள், ஒன்றாக உண்ணுகிறார்கள். ஏதோ துரஷ்டவசமான முறையிலே ஒருவர் ஒருவரை முந்தி நாட்டுக்கு வரப்போகிறார். அந்த நேரத்திலே அந்த நண்பர்கள், அந்த சகோதரர்கள், சகோதரரே நீ நாட்டுக்கு செல்லுகிறாய், வீடு செல்லுகிறாய், ஆகவே நான் உன்னிடத்திலே ஒரு சில தீன் பண்டங்களை, உணவு பண்டங்களை உம்மிடத்திலே தருகிறேன், இதை கொண்டு என்னுடைய வீட்டிலே மனைவி பிள்ளைகளுக்கு ஒப்படைப்பீரா? ஆம். அப்படி வாங்கி வந்த மனிதர் நாட்டுக்கு வந்து வீட்டுக்கு வந்து குணம் மாறி அதில் சரி அறவாசை எடுத்துக்கொண்டு அதில் காவாசை எடுத்துக்கொண்டு மீதியை கொண்டு உரியவுடைய வீட்டில் ஒப்படைப்பதற்கு பெயர் அமானிதமா அல்லது மோசடியா? இதுக்கு பெயர் என்ன என்பதை நீங்களே உள்ளத்திலே கை வைத்து கேளுங்கள். இதே போன்று நகைகளை கொடுத்து அனுப்புகிறான், பணத்தை கொடுத்து அனுப்புகிறான், அப்படியே அதை சுருட்டிக் கொள்ளுகிறான், கொடுக்கவில்லை. இதற்கு பெயர் என்ன? மோசடி, திரைக்குறைச்சல். அல்லாஹ் நம்மளை பாதுகாக்க வேண்டும். அதே போன்று ஒரு தந்தை உலகத்தில் வாழ்ந்த காலத்திலே சில பொருட்களுக்கு அதிபதியாக, சில பொருட்களுக்கு எஜமானாக, வசதி உடையவராக இருக்கிறார். இவர் நோய்வாய்ப்பட்டிருக்கிற நேரம் அன்பு மனைவியை அழைத்து, பாச குழந்தைகளை அழைத்து, நான் நோயோடு இருக்கிறேன், இன்ன காணியை, இன்ன கடை நிலத்தை இன்ன மதரசாவுக்கு நான் வசியத்தை செய்கிறேன், இன்ன பள்ளிவாசலுக்கு நான் வசியத்தை செய்கிறேன், இதை நீங்கள் ஒப்படைத்து விட வேண்டும் என்று ஒரு தந்தை சொன்னார். ஏதோ அவர் மௌத்தாகி விட்டார், மரணித்து விட்டார்.
இந்த சந்தர்ப்பத்திலே வாப்பா மௌத்தாகி விட்டாரே, கணவன் இறையடி சேர்ந்து விட்டார் என்ற எண்ண கருவை நினைக்காமல் என்று ஒரு சில இடங்களிலே அந்த சொத்துக்களை, அந்த பொருட்களை தன்னுடைய சொத்துக்களாக ஆக்கி இன்று எத்தனையோ காட்சிகள் காண்பிக்கப்படுகிறது. அந்த தகப்பன் சொன்ன வசியத்து ஒன்று, அமானிதம் ஒன்று, இரண்டு கட்டம் அங்கே அமைகிறது. அந்த மனைவி, அன்பு குழந்தைகள் தன்னுடைய தாய் செய்து சொன்ன, தந்தை சொன்னதை செய்து காட்டிய தீரும். இல்லை என்றால் நாளை மறுமையிலே மகிஷர் வழியிலே அல்லாஹ்வுடைய நீதிமன்ற தர்பாரிலே இவர்களும் அவர் நிறுத்தப்படக்கூடிய நேரத்திலே கேட்கக்கூடிய கேள்விக்கு விசாரணை எப்படி சொல்லப்படும்? இதே போன்று சகோதரர்களே, இன்னும் ஒரு சில அமானியத்திலே வரவினதுக்கு உதாரணங்கள் சொல்லுகிறேன். எனது சொத்துக்களில் இந்த மாவடிப்பள்ளி ஜும்மா பள்ளி வாசலுக்கோ அல்லது மாவாடி பள்ளியில் அமைந்திருக்கக்கூடிய இந்த குர்ஆன் ஹிஃப்ஸ் ஷரியாவுடைய மதரசாவுக்கோ எனக்கு சொந்தமான பொருட்கள் இருக்கிறது, இதை செய்து விடுங்கள் என்று சொன்னால் குடும்பத்திலே அவருடைய மௌத்துக்கு முன்னால் சொன்னாலும் செய்ய வேண்டும், மௌத்துக்கு பின்னாலே சொன்னாலும் அது வசியத்தாக மாறுகிறதா அமானிதமாக மாறு, உடனேரை நிறைவேற்ற வேண்டும் சகோதரர்களே. இதுதான் அமானிதத்துடைய வரவிலக்கணங்கள். இதே போன்று ஒரு சகோதரர் சொல்லுகிறார், எனது வீட்டை அல்லது எனது கடையை உங்களுக்கு வாடகையாக நான் தருகிறேன், எனது கடையை அல்லது எனது வீட்டை உங்களுக்கு நான் வாடகையாக தருகிறேன், ஆனால் மீண்டும் அதை திரும்பி தரக்கூடிய நேரத்திலே அன்பாக அழகாக நீ தர வேண்டும், என்னை கோடு கச்சேரி போலீஸ் ஸ்டேஷனுக்கு என்னை அழைத்து விட வேண்டாம் என்று ஒரு மனிதர் ஒரு மனிதருக்கு கடையையோ வீட்டையோ கொடுக்கிறார். இப்படி பெற்றுக்கொண்ட மனிதரை பார்த்து சொல்லுகிறார், என்னை போலீஸ் ஸ்டேஷன் கோடுகள் கச்சேரிகளுக்கு அழைக்க வேண்டாம் என்று சொன்னால் இந்த பொருட்களை நாம் எப்படி பயன்படுத்த வேண்டும், எப்படி கொடுக்க வேண்டும், எப்படி ஒப்படைக்க வேண்டும்? அவர் தந்ததை போன்று சிறப்பான முறையிலே சீரான முறையிலே ஒப்படைப்பதற்கு பெயர் அமானிதம், அமானித பொக்கிஷம் என்று இதுக்கு பெயர்.